ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஓப்பன் வெல் மோட்ரு வந்து ஓஸ் பிடிங்கிச்சு, தண்ணி வரலன்னு சொல்லிட்டு மேலே இழுத்தாங்க. இதில் வந்து மரம் போயிருந்ததாட்டுக்கு. பிளாஞ்சிலையும் மரம் போய் உள்ளேயே வந்து ஓஸ் பிடுங்கிட்டு உள்ளேயே தண்ணி போயிருந்திருக்கும் போல இருக்குது. மோட்டரை இழுத்து வச்சுட்டாங்க. இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். பிளாஞ்சில் வந்து மரம் போயிருக்கா இல்லை காலரில் மரம் போயிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக காலரை வந்து சீவி விட்டு பார்த்தேன். ஏன்னா காலர் வந்து எஸ்எஸ்ங்கிறதுனால சீக்கிரம் மரம் போகாது. இது நல்லாவே இருக்குது காலரு, அதனால் காலர் மாற்ற தேவையில்ல. இப்போ பிளாஞ்சு தான் வந்து ரொம்ப மரம் போயிருந்துருக்கு. பிளாஞ்சில் மரையே இல்லை பாருங்கள். பிளாஞ்சு மட்டும் புதுசு போட்டுடலாம். பிளாஞ்சை புதுசு போட்டுட்டு மோட்ரு வந்து இறக்கி விடலாம். பேனலும் வந்து எல்லாம் ஃபால்ட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்திருந்தேன். பேனலில் வந்து எல்லாம் கனெக்டர்லாம் எல்லாம் பிடுங்கிருந்து வெந்து போயிருந்துச்சு. அதனால் எல்லா ஒயரையும் கழட்டி விட்டு கனெக்டர் மாற்றலான்னு சொல்லி இது பண்ணேன். அப்புறம் தான் கவனித்தேன் எலி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எலியோட கூடு எல்லாம் வச்சுருந்தது. அப்புறம் பார்த்தா எலி இருக்குது. இந்த எலியை துரத்துறதுக்குள்ள சுந்தரா ட்ராவல்ஸில் வடிவேலு எப்படி சிரமப்பட்டாரோ அதை விட அதிகமாகவே சிரமப்பட்டேன். ஒன்று போயிடுச்சுன்னு பார்த்தா இன்னொன்று இருக்குது, ரெண்டு இருந்துருக்கு. அதை வெளியில் ஓட்டி அதை ஓட்டி விட்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. போகவே மாட்டேன்ருச்சு. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு விரட்டி விரட்டி ஓடினதுக்கப்புறம் மறுபடியும் அப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து செக் பண்ணிவிட்டு ஒயர்லாம் திரும்ப ஜாயின் பண்ணிட்டேன். எவ்வளோ நேரம் பண்ணுது பாருங்கள் இந்த எலி. ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்லேயே இவ்வளோ நேரம் ஆகிருக்கு அப்படின்னா நான் எவ்வளோ நேரம் ஓட்டியிருந்திருப்பேன்னு பாருங்கள் இந்த எலியை. ஒரு வழியாக ஓடிடுச்சு. நல்ல வேலையாக கண்டென்சர் ஒயர் எதையுமே கடிக்கல, அதனால் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த ஒயர் தான் கழட்டினேன். கழட்டின ஒயரை மார்க் பண்ணி வச்சுருக்கேன். திரும்ப இந்த ஒயர் வெந்து போனதுக்கெலாம் வந்து நடுவில் கட் பண்ணிவிட்டு ஜாயின் போட்டு திரும்ப வேறு இருந்த இடத்துலையே கொடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே ஜாயிண்ட் அடிச்சிட்டேன். திரும்ப இருந்த இடத்துலையே கொடுத்துடலாம் எல்லா ஒயரையும். எல்லா ஒயரையும் கொடுத்தாச்சு. இப்போ மெயின் ஒயரையும் கொடுத்துடலாம். எதுவுமே நான் கழட்டும் போது காட்டலைங்கிறதுனால திரும்ப மாட்டும் போது காட்டல. இப்போ எல்லா ஒயரையும் கொடுத்தாச்சு. இப்போ மோட்டரில் வந்து தண்ணி இருக்கான்னு செக் பண்ணோம். பிளாஞ்சு வாங்கிட்டு வந்து பிளாஞ்சு வந்து மோட்டரையும் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்ரு வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பிளாஞ்சு தான் வாங்க போகணும். மோட்டரில் வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற குறையிற மாதிரியே இருந்துச்சு. சரி, எதுக்கும் மோட்ரு வந்து ஒரு தடவை ஆன் பண்ணி பார்த்துக்கலாம், மோட்ரு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு பேனல் இப்போ கனெக்ஷன் போட்டோம். அதனால் மோட்ரு வந்து நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஆன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா மோட்ரு நல்லாவே ஓடுது.
மோட்ரு நல்லா ஓடுது. ஆனால் என்னென்னா தண்ணி குறையிற மாதிரி இருந்துச்சு. அதனால் திரும்பவும் தண்ணி ஊற்ற ஊற்ற குறைஞ்சிக்கிட்டே இருக்குது தண்ணி. ஸோ ஆயில் செல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் திரும்ப மோட்ரு வந்து ஓரமாக தூக்கி வச்சுட்டு ஆயில் செல்லை மாற்றுறதுக்காக எல்லாத்தையும் கழட்டணும். நிறைய தண்ணி ஊற்றிட்டோம். ஊற்ற ஊற்ற குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் ஆயில் செல் வந்து மாற்றிடலாம். மோட்ரு பின்னாடி எதுவுமே கழட்டாமல் அப்படியே ஃப்ரண்ட்டில் மட்டும் கழட்டிட்டு அப்படியே ஆயில் செல் மாற்றிக்கலாம். ஆயில் செல் மாற்றிட்டு டோரை மட்டும் எடுத்துகிட்டு போய் ஆயில் செல் மாற்றிட்டு அப்படியே பிளாஞ்சும் வாங்கிட்டு வந்துடலாம். மோட்ரு வந்து டேரோ கம்பெனி தான். மரம் ஒன்றும் செட் ஆகலை. அதனால் இப்போ பம்பை கழட்டிட்டு ஃப்ரண்ட் சைடு இம்ப்ளர் கழட்டி விட்டு டோரை மட்டும் கழட்டி அப்படியே எடுத்துகிட்டு போய் ஆயில் செல் மாற்றிட்டு வந்துடலாம். பம்பை கழட்டியாச்சு. பம்பை கழட்டிட்டு தட்டியை எடுத்துட்டோம். இப்போ இம்ப்ளர் நட்டையும் கழட்டிட்டு இம்ப்ளரையும் கழட்டிட்டு அந்த டோரை அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். ஆயில் செல்லை மாற்றிட்டு வந்து திரும்ப மாட்டிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி பார்ப்போம், லீக் ஆகாமல் இருக்கான்னு. ஊற்றி பார்த்துட்டு மோட்டரை ஓட்டி பார்த்துட்டு இறக்கி விட்டுறலாம். அவ்வளோதான், இம்ப்ளரும் கழட்டியாச்சு. ஆயில் செல் அந்த இடத்துல தான் இருக்கும். இப்போ ஆயில் ஃபுல்லாக தட்டி விட்டு இந்த டோரை மட்டும் கழட்டி எடுத்துடலாம் வெளியில். அவ்வளோதான், இந்த மோட்டரும் இந்த டோரும் வந்துருச்சு. காயிலெலாம் வந்து நல்லா இருக்குது. வெறும் இதை மட்டும் ஆயில் சீல் மட்டும் மாற்றிட்டு திரும்ப இது பண்ணிடலாம். மற்றது எல்லாமே நல்லாயிருக்கு. புஷ்ஷும் நல்லாயிருக்கு. நம்ம ஆயில் சீல் மட்டும் மாற்றிடலாம். பாருங்கள், டோர் வந்து ஆயில் சீல் மாற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மோட்ரு வந்து மாட்டிடலாம். இந்த டோரை மாற்றிட்டோம். இப்போ மோட்டரில் ஊற்றுறதுக்கு தண்ணி வேணும். பாதி தண்ணி ஏற்கனவே நல்ல தண்ணி உள்ளே இருக்குது. அதனால தான் நாங்கள் திருப்பி வச்சு எடுத்தோம், நிறையா எடுக்கிற மாதிரி இருக்கும்னு. சரி கொஞ்சம் தண்ணி தானேன்ட்டு இப்போ கேணி தண்ணியை ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு கேணியில் வந்து தண்ணி எடுக்கிறோம். தண்ணி மொள்றதுக்கு ஆழம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இப்படி ஒரு டெக்னிக் பண்ணி தண்ணி வந்து எடுத்தோம். மோட்ரு தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்த்துட்டு கீழே இறக்கி விட்டுறலாம்.
மோட்ரு தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வந்து குறையில தண்ணி. இப்போ நல்லாயிருக்கு. பம்பையும் மாட்டிட்டோம். பம்பையும் மாட்டிட்டு இப்போ மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்க்க போகிறோம்.
ஆ ஆ நிப்பாட்டிடு.
மோட்ரு நல்லா ஓடுது. இப்போ பிளாஞ்சையும் வந்து ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. ரெண்டு பக்கம் போல்ட்டை போட்டு நல்லா கடப்பாரை வச்சு டைட் வச்சிட்டோம். இப்போ மோட்டரில் வந்து கயிறு கட்டிடலாம். கயிறு கட்டிட்டு பிளாஞ்சு ஓசையும் மாட்டிட்டு மோட்ரு வந்து இறக்கிடலாம். சிங்கிள் கயிறு தான் இருந்துச்சு, இறக்கியாச்சு. இப்போ ஆள் யாரும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேர் தான் இப்போ மோட்ரு இறக்க போகிறோம். இன்னும் அடியில் போல்ட் வந்து இன்னும் டைட் வைக்கல, அதனால் கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு தடவை டைட் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக மோட்ரு வந்து கீழே இறக்கி விட்டுறலாம். மோட்ரு வந்து ஃபுல்லாக இறக்கியாச்சு. இப்போ 3 பேஸ் இருக்குது. மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். மோட்ரு வந்து ஆன் ஆகுது, நல்லா தண்ணியும் கரெக்டாக வருது. நம்ம மோட்டரில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மோட்ரு நல்லா ஓடுது. இதில் பார்த்திங்கன்னா ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி மீட்ரு போட்டு செக் பண்ணலான்னு சொல்லி செக் பண்ணேன். 10 ஆம்ஸு, 12 ஆம்ஸு, 11 ஆம்ஸ் எடுத்துச்சு. இது டெக்ஸ்மோ தான். டேரோ வந்து கரெக்டாக தான் எடுக்கும் ஆம்ஸு. இப்போ வந்து இங்கே வந்து வோல்டேஜ் கொஞ்சம் கம்மியாக வர்றதுனால ஆம்ஸ் வந்து கொஞ்சம் கூட போகும். இந்த கிளாம் மீட்ரு மாட்டும் போது தான் பார்த்தேன் ஒயர் ஆடுச்சு. சரி என்னடா ஒயர் ஆடுதுன்னு பார்த்தேன், பீஸ் கட்டையில் லூஸாக இருந்திருக்காட்டுக்கு. அதனால தான் அந்த இடமும் வெந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஒன்று மட்டும் லூஸாக இருக்குது. இப்போ அதை மட்டும் டைட் வச்சிடலாம். அதை மட்டும் டைட் வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ்.